ஆயில்யம் நட்சத்திரத்திலே பிறந்து கடக ராசியிலே பிறந்த அன்பர்களை, ஆயில்யம் நட்சத்திரம் என்றாலே நிறைய பேருக்கு அலர்ஜி. என்றால் ஆயில்யம் நட்சத்திரம் என்றாலே மாமியாருக்கு ஆகாது என்று கூறிவிடுவார்கள். அதன் காரணமாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒன்று, ஏதாவது திருமணத்தில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், ஆயில்யம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் அந்த தோஷம், அதாவது மாமியாருக்கு தோஷம் என்று இருக்கிறதே தவிர மற்ற 2, 3, 4 பாதங்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. முக்கியமாக ஆண்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் தோஷம் கிடையாது. பெண்களுக்கு மாத்திரமே அந்த தோஷம். அதுவும் முக்கியமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், அந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பெண்களுக்கு அந்த சந்திரனுக்கு, சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு அங்கே குரு பார்வை இருந்தாலும், சந்திரனுடன் குரு சேர்ந்திருந்தாலும், அல்லது சுக்கிரன் பார்வை இருந்தாலும், அல்லது சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக ஆயில்யம் நட்சத்திர தோஷம் செய்யாது. நான் பழைய 30 வருடம் என்னுடைய அனுபவத்திலே, ஜோதிட அனுபவத்திலே, ஜோதிடம் பார்க்க உட்கார்ந்து இப்பொழுது 30 வருடங்கள் ஆகிறது. அந்த 30 வருட அனுபவத்திலே ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த, ஆயில்யம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்த பெண்கள் கூட மாமியார் இருக்கின்ற இடத்துல கல்யாணம் செய்து நன்றாகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த சந்திரனுக்கு குரு அல்லது சுக்கிரனுடைய சம்பந்தம் இருக்கும். அவ்வாறு இருந்தால் நிச்சயமாக அந்த தோஷம் எதுவுமே செய்யாது. தாராளமாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினாலே நீங்கள் தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் சிறிது கோபத்துடன் இருப்பார்கள், அவ்வளவுதான். என்றால் ஆயில்யம் என்றாலே அது பாம்புடைய நட்சத்திரம். ஆகவே சிறிது கோபத்துடன் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அனுசரணையாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அந்த கோபம் அவர்களுக்கு இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக எந்த உதவியும் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த வருடம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் குருவான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் விரயங்களாகும். அந்த விரயங்கள் சுப விரயமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து ஜூன் 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு குரு வருகிறார். ஆகவே ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆனால் மனக்குழப்பம் அடையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக குலதெய்வத்தை ஒரு முறை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அடுத்து அக்டோபர் 31ஆம் தேதிக்கு பிறகு, அது நவம்பர் டிசம்பர் இந்த 2 மாதங்களே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அதிசாரமாக குரு செல்கிறார். ஆகவே இந்த நவம்பர் டிசம்பர் இந்த 2 மாதங்களிலே நிச்சயமாக திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரம் என்றால் தோஷம். அந்த தோஷம் என்பது நான் ஏற்கனவே சொல்லியபடி அதை பார்த்தால் நிச்சயமாக பல பேருக்கு தோஷமே வராது. ஆயில்யம் நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான், அதாவது கெட்ட நட்சத்திரம் இல்லை. அதுவும் முழுமையான நட்சத்திரம், முழு நட்சத்திரம் என்று கூறுவார்கள். குருவுடைய புனர்பூச நட்சத்திரம் கூட வெட்டுப்படுகின்ற நட்சத்திரம். அதாவது ஆக அந்த நட்சத்திரமாவது வெட்டுப்படுகின்ற நட்சத்திரம். ஆனால் இந்த ஆயில்யம் வெட்டுப்படாத முழுமையான நட்சத்திரம். ஆகவே ஆயில்யம் நட்சத்திரம் என்பது தோஷம் ஏற்படக்கூடிய நட்சத்திரம் என்று நீங்களாக நினைக்க வேண்டாம். குரு பார்வை அல்லது சுக்கிரன் பார்வை அல்லது வளர்ப்பிறையில் பிறந்து புதனுடைய சம்பந்தம் இருந்தாலே நிச்சயமாக எந்த விதமான தோஷம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்காது.
அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட கடைசியிலே திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை இந்த வருட ஆரம்பத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும், சந்தோஷத்தை அடைவீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல ஆயுள் இருக்கிறது, விருத்தி இருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இந்த வருடம் முழுமைக்கும் இருக்கிறார். ஆகவே நல்ல பாக்கியமும் இருக்கிறது. அஷ்டம் சனி எல்லாம் முழுமையாக விலகிவிட்டது. ஆகவே சனியை பற்றிய கவலை இந்த வருடம் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இந்த வருடம் திருமணம் என்பது இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்லியபடி நீங்கள் பார்த்தீர்கள் நிச்சயமாக தோஷம் இருக்காது. நிச்சயமாக இந்த வருடத்தில் கடைசியிலே திருமணம் நடக்கும். திருமணமாகிய குழந்தை பாக்கியம் இல்லாத ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் ஜூன் 1 முதல் அக்டோபருக்குள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இந்த காலத்திலே நீங்கள் மருத்துவம் செய்யாமலேயே சாதாரணமாக குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாகவே இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் சிறிது மற்றவர்களிடம், அதாவது முக்கியமாக உங்களுடைய வாடிக்கையாளர்களுடன் பேசும்போது கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் இயற்கையிலே அது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசிலே சந்திரன் இருப்பதனால் சிறிது கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் கோபத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. கோபப்பட்டு தொழில் செய்யும் இடத்தில் நீங்கள் பேசினால் அந்த தொழில் வாய்ப்பை நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே தொழில் வாய்ப்பை இழக்காமல் தொழிலை நல்ல விருத்தி செய்வதற்காக கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளிடம் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை. விவாதங்களை தவிர்த்து விட்டால் நிச்சயமாக உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு இந்த வருடம் கிடைக்கும். அந்த பதவி உயர்வு என்பது இந்த வருட கடைசியிலே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் எதிர்பார்த்ததை விட சிறிது 5-10 மதிப்பெண்கள் குறைவாக பெறுவார்கள். இருந்தாலும் நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் இந்த வருடம். ஆனால் மகசூலை வைத்து அந்த பணத்தை வைத்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிவிடுங்கள். அந்த பணத்தை வீட்டில் வைத்து இருந்தீர்களே ஆனால் மற்றவர்கள் கடன் கேட்க வாய்ப்பிருந்தது. கடன் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தால் தற்சமயம் திரும்ப வராது. ஆகவே கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். இருந்தாலும் விவசாயிகள் அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்துக்கு சென்று எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு அதை பயிரிடுவதே மிகவும் சிறப்பானது. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் இந்த வருடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை. தேவையில்லாமல் உங்கள் கூட்டினை இருப்பவர்களை பற்றியே நீங்கள் தவறாக பேசிவிடுவீர்கள். அதன் மூலமாக பகை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கை உணர்வுடன் இருந்தால் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. வயதானவர்களுக்கு ஓரளவு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் அவர்களுக்கு உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே காரமான பொருட்களை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்துவிட வேண்டும். அதாவது வெளியிடங்களுக்கு நீங்கள் யாத்திரை செய்யும் போது உங்கள் ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் யாத்திரை செய்தால், ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் யாத்திரை செய்தால் நல்ல தரிசனம் கிடைக்கும். மே மாதம் வரை நீங்கள் யாத்திரை செய்தால் பெரிய தரிசனம் கிடைக்காது. அதிகமான கூட்டமிடங்களுக்கு சென்று துன்பப்படுவீர்கள். ஆக 1/6க்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வெற்றி பெறும். அதன் பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அந்த யாத்திரைகள், தெய்வீக யாத்திரைகள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகளாக இருந்தால் நல்ல மருத்துவத்தை அணுகுங்கள். அதன் மூலம் மூட்டு வலி குறையும். முக்கியமாக ஆயுர்வேதிக் மருந்துகள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகுபகவான் இருப்பதனால் மே மாதம் முடிந்து ஜூன் 1 முதல் அக்டோபர் வரை உங்கள் ஹிருதயத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆகவே நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஹிருதயத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது மிகவும் நல்லது. இந்த வருடம் ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக ஆயில்யம் நட்சத்திரத்தின் தேவதை ஆதிசேஷன் என்று வணங்கப்படுகிறார். ஆகவே ஆதிசேஷன் இருக்கின்ற பெருமாள் கோயில்களை, அதாவது பாம்பனை மீது பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. ஆனால் ஒரு முறையாவது இந்த வருடம் உங்களுடைய ஆயில்யம் நட்சத்திரம் அன்று நாகர் கோயில் சென்று, அங்கே நாகராஜனுக்கு கோயில் இருக்கிறது, அங்கே நாகராஜன் கோயிலுக்கு சென்று அந்த நாகராஜனுக்கு நீங்கள் அர்ச்சனைகள் செய்து அங்கே மஞ்சள் பால் அபிஷேகம் செய்து நீங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பிறகு அந்த நாகர் கோயிலுக்கு அருகிலே திருவன் பரிசாரம் என்பது பழைய பெயர், திருப்பதி சாரம் என்பது புது பெயர். அங்கே திருப்பதி பசாரம் சென்று அங்கே பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த பிரார்த்தனையின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த தோஷ பரிகாரத்தை, இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசியம் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரிக்குள் செய்துவிட்டால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அக்டோபர் முடிந்து நவம்பர் டிசம்பர் மாதங்கள் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு முன்னேற்றம் அனைத்தும் இந்த வருடம் கிடைக்கும். இந்த வருட ஆரம்பத்தை விட கடைசியிலே உங்களுக்கு நன்மைகளை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை என்று சிவன் கோயிலில் இருக்கின்ற விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். திருமணமாக திருமணம் கைகூடும், தொழில் விருத்தி ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.